வந்தேன். என்
நானும் அந்த நம்பிக்கையில தான் சார் உழைக்கிறேன்.
உங்க தொழில் எப்படி போகுதுப்பா? இது வாடகைக்காரா?
ஆ இல்ல சார், சொந்தக்கார.
பிறந்த நாள் இன்னைக்கு.
அப்படியா சார்? வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்மா.
நன்றிப்பா.
என் பொண்டாட்டியும் பூ வியாபாரம் தான் சார் பண்றா. அந்த கோயிலுக்கு போய் சிறப்பா ஒரு பூஜை பண்ணிடலாம் சார்.
ம்.
ஆ சொல்லுங்கங்க.
மீனா எங்க இருக்கிற?
இங்க அம்மா கடைக்கு வந்து
பண்ணோம், நீ சொல்லி ரெடி பண்ணி வச்சிருக்கியா?
அப்படியாங்க, சரிங்க, ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ஆ நான் வந்துட்டே இருக்கிறேன். கோயில் எல்லாருமே தெரியும் சார். நம்ம போறதுக்குள்ள எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருவாங்க.
நல்லது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், காஞ்சி காமாட்சி கோயில், திருநெல்வேலி காந்திமதி சாமி, பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில். உங்களுக்கு எங்க போகணும்னு சொல்லுங்க, கூட்டிட்டு போயிடுறேன்.
இப்போதைக்கு இந்த கோயில் போனா போதும்.
ஆ இதெல்லாம் வேணாமா, என்கிட்ட இருக்கு.
ஏய் பரவாயில்ல வச்சுக்கடா, அவசர தேவை எதுக்கா? இவன் எதுக்குடி இங்க வந்திருக்கான்?
சத்யாவை தேடி வந்திருப்பானோ? என்னம்மா கோயிலுக்குள்ள போறா?
செஞ்ச பாவத்தை கழிக்க போறானா?
அக்கா உள்ளதானே இருக்கா?
ஆமா, அக்கா கிட்ட பிரச்சனை பண்ற அளவுக்குலாம் உனக்கு தைரியம் இல்ல, நீ போகாத.
சார், போன இருபத்தி நாலாம் தேதி எனக்கு தெரிஞ்சவங்க இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க.
சரி.
அப்ப இங்க ஒரு ஆளை பார்த்து.
அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா.
சார் இல்ல சார்.
இல்ல, கோர்ட்ல இருந்து பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, கொடுக்கலாம். ரூல்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க யாரு?
ஃப்ரெண்டு தான் சார்.
கொடுக்கறது இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்.
சார் எங்களுக்கு ஃபுட்டேஜ் வேணுமே சார்.
அதான் சொன்னேன்லப்பா.
அவங்க வந்தது பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
சரி, நான் வந்ததும் சொல்றேன்.
யார் பேர்?
என்ன என்ன இப்படி சொல்றாங்க?
அந்த மீனாவை ஃபுட்டேஜ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
மீனா.
சொல்லுங்க சார்.
நீ இந்த கோவில் சிசிடிவி.
யார் சார்?
அவன் பேரு கூட சிசிடிவி.
யார் சார்?
அவன் பேரு கூட.
என்ன சத்யா கொடுக்க வந்தாங்கல்ல, அவங்கள ஏமாத்தவனை கண்டுபிடிக்க சிசிடிவி வீடியோ கேட்டிருந்தேன்ல.
அப்போ அவங்க தான் இவன் கிட்ட சொல்லி வாங்க சொல்லிருப்பாங்களா? கடன் கொடுக்கறது கூட சரி, ஆனா அவங்களுக்காக இவன் எதுக்கு இதெல்லாம்? அக்கா
நல்ல பெருசா இருக்கு.
நீ கொடுத்து வச்ச பொண்ணுமா, இப்படி ஒரு நல்ல பையன் உனக்கு புருஷனா கிடைச்சிருக்காரு.
இப்ப என்ன போகுதுட்டு எல்லாம் ரெடியா இருக்குல்ல?
ஆ ரெடியா இருக்குங்க. சீதா மாலை
சரிக்கா.
பொண்ணையும் மாப்பிளையும் வாழ்த்துங்க, அது போதும்.
சரிங்க, நாங்க போயிட்டு வந்தோம். வாங்க வாங்க சார்.
சலிகாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தி. ஆரத்தி எடுத்துக்கங்க.
நீங்க ரொம்ப சிறப்பா பண்ணிட்டீங்க.
எங்க சொந்த பந்தோஷமா இருக்கணும். எங்க பிரகாரம் சுத்தி வந்துடலாமா?
ஆ, போயிட்டு வரலாம். போயிட்டு இத வந்துடுறோம்.
பார்த்து போயிட்டு வாங்க.
அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது. மதியானம் நம்ம வீட்டுக்கு கூட்டு ஆ, அவங்கள நான் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆனா அத்தை ஏதாவது சொல்லுவாங்களே.
நான் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி விஷயம் மீனா அங்க பேசிடலாம்.
பேர் வந்தீங்கனாலே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். வாங்க.
சரிப்பா, கண்டிப்பா வரோம்.
வீட்டுக்கு போய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன். ஏங்க ஒரு நிமிஷம்.
என்ன?
அந்த கதிரோட முகம் தெரியணும்னு நம்ம வீணு தோணுது.
அதோட வேலையா தான் இருக்கும். பார்லர் நம்ம
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்டா. ஆட்டை வளர விட்டு தாண்டா வெட்டணும்.
ஆச்சு, கோயிலுக்கு போய் அந்த வீடியோவை கேட்டிங்களா?
போய் கேட்டேங்க.
வாங்கிட்டீங்களா?
கிடைக்கல, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நார்மல் பர்சன்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மீனா கேட்டே கொடுக்கலையா? அவங்களும் என்ன பார்த்தாங்க.
அப்ப கோயில இருந்து கண்டிப்பா நீங்க போய் கேட்டதை சொல்லிருவாங்க. நீங்க யாருமே சொல்லிட்டாங்கன்னா நான் தான் உங்களை அனுப்பியிருப்பேன்னு மீனாக்கு தெரிஞ்சிரும். சரி விடு.
வீடியோ வாங்கிட்டு அதை எனக்கு அனுப்புங்க. உங்களை ஏமாத்தினாலும் எங்க இருந்தாலும் தூக்கிடலாம்.
ஹலோ, சொல்லு ரோகிணி.
மனோஜ், ம்
நான் பேசுறேன்.
சரி, ஓகே சரி. இப்ப எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கங்க.
Okay master.
ஆ ம்
என்னால உங்க பக்கத்துல கூட வர முடியல மாஸ்டர்.
ஏன் எல்லாரும் என் பக்கத்துல தானே நிக்கிறீங்க?
உங்க ஏஜுக்கு இப்போ ரொம்ப எனர்ஜி ஆடுறீங்க.
அதுதாம்மா கலை.
எங்களுக்கு குருவா அமைஞ்சது எங்களோட பாக்கியம் மாஸ்டர்.
தூரமா இருக்கிறதுனால எங்க வீட்லயே விடுவாங்களா தெரியல மாஸ்டர்.
என்ன மாஸ்டர் சொல்றீங்க? நிஜமாவா?
ஆமா, நான் போக வேணாலே இருக்க முடியாது. நீங்க எல்லாரும் என்னோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட். பணம்
ஸ்டூடெண்ட்ஸ் கிடைப்பாங்க மாஸ்டர், ஆனா ஒரு நல்ல குரு கிடைக்கிறது தான் கஷ்டம்.
அது வீட்டோட ஓனர் என் பையன் தான், உங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன்.
நாங்களும் அரங்கேற்ற முடிகிற வரைக்கும் உங்களை விட்டு போக. ஆனா நான் கூட மாஸ்டர் என்னவோ நினைச்சேன், நமக்காக போலன்னு சொல்றாங்க பாரு.
ஆமாண்டா, யாரோ ஒரு ஆளு இன்னொருத்தன் வீட்டை தான் வீடுன்னு சொல்லி இவங்க பையன் கிட்ட வித்துட்டு அட்வான்ஸ்.
அப்ப அவங்க ரீல் சுத்துறாங்களா? அதான பார்த்தேன், நம்ம மேல இவங்களுக்கு.
அப்ப அந்த பிளான் இப்ப வேணாம்ல?
எந்த பிளான்?
லூசு, மேரேஜ் பண்ணிட்டு எங்கேயாவது போயிடலாம் நினைச்சோம்ல.
போய் சாப்பிட்டு வரலாம்.
நீ பொய் சொன்னத சொல்ற.
ஆ?
அவங்க கிட்ட அவங்களுக்காக எங்கேயும் போகலன்னு சொன்ன பாரு.
ம், வேற என்ன?
பாவம் உன் பையன் மனோஜுக்கு தான் இவ்வளவு கஷ்டம் வருது. பணமும் போயிடுச்சு. ஒரு தடவை நடந்தா ஜாதகத்துல பிரச்சனைங்களா, ஓயாம நடந்தா
என்ன? என் பையன் தான் பிரச்சனைன்னு சொல்.
அது அந்தந்த நேரத்துல நம்ம வசதிக்காக சொல்லிக்கிறது தான். அது யார் அந்த வீடு போயிடுச்சு. ஆனா நீ அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க சந்தோஷப்பட்டாங்கல்ல. சம்பாரிச்ச பணத்தை அவங்க ஏமாந்துட்டாங்க.
ஐயோ, அது இல்ல பார்வதி.
உண்மைதானே? நீ அவளை திட்டிக்கிட்டே இருந்தா மருமகங்கள்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க. அப்புறம் நீத்துக்க மாட்ட. ஸ்ருதி ஒன்ன மாமியாரா ஏத்துக்க மாட்டா. இருந்தாலும் அவ அப்பா சொத்து அவளுக்கு தானே வரும். அந்த சொத்து வந்துட்டா அவ கை ஓங்கிடும்.
ஏமாத்தின ஆளுகிட்ட இருந்து பணத்தை எப்படியாவது திருப்பி வாங்கிடணும். மனோஜ் தே என் பையனால முடியாதா? அவன் திறமசாலி தான்.
அப்படி இல்ல விஜயா, அவனுக்கு கிடைக்கிறது இருக்கட்டும். நீ ரோஹிணிய திட்டாத. அப்புறம் மூ
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்கன்னு முத்து சொன்னான். எந்த நாட்டுல இருந்து?
அவங்க நம்ம பார்லர் நம்ம ஊரு தான்ப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அப்படிங்களா?